அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, பைக்கில் பின்னாடி உக்காந்துட்டு போகிறது என்ன ஒரு சுகம். ஆஹா, என்னது ஸ்பீடு அதிகமாகிட்டான். ஏப்பா சிவா, கொஞ்சம் மெதுவாக ஓட்டேன்ப்பா. யோ, மெதுவாக தானே ஓட்டுறேன். இதுக்கு மேலே மெதுவாக ஓட்டினா தள்ளிக்கிட்டு தான் போகணும். ஆஹா, சரி ஓட்டுப்பா.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா டீ கடைக்கு வந்தாச்சு. ஒரு டீ குடிக்கிறதுக்கு ஏரியா விட்டு ஏரியா வர வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, வேற வழி இல்லையே, வந்துதான் ஆகணும். பக்காவா கெத்தா நட. என்னது, நமக்கு கெத்தா நடக்க வரமாட்டேங்குது, ஆனா இவன் பக்காவா நடக்கிறான் ஐயா. ஆ? சரி, நமக்கு தெரிஞ்சபடி நடப்போம். அப்பாடா, பெஞ்சிலையும் உக்காந்தாச்சு. என்ன கூட்டம், என்ன கூட்டம். அதனால தான் இந்த கடைக்கே வர்றான் இவன் டீ குடிக்கிறதுக்கு. மாஸ்டர், டபுள் ஸ்ட்ராங்கா டபுள் டீ. ஏப்பா, நாம இந்த கடையை தான் கண்டினியூ பண்ணணுமா என்ன? எந்த கடையில் குடிச்சாலும் டீ டீ தானே. அது சரி. ஆஹா, எப்பா நாய் ஒன்று ஒன்னவே முறைச்சு பார்க்குது. அது என்னதான் பார்க்குதுன்னு உனக்கு தெரியுமா? ஏன் உன்னை பார்க்க கூடாதா? இல்லப்பா, அதோட பார்வையோட டைரக்ஷனை பார்த்தா அது ஒன்றை தான் பார்க்குற மாதிரி இருக்கு. ஆமா, சரி, ஏதோ விட்ட குறை தொட்ட குறையா இருக்கும். ஒரு பிஸ்கட்டை வாங்கி போட்டு அனுப்புப்பா. ஆஹா, பிஸ்கட்டை போடவும் அது பாட்டுக்கு தின்னுட்டு போயிடுச்சேயா. ஒருவேளை பிஸ்கட்டுக்காக தான் முறைச்சிருக்குமோ? ஆஹா, டபுள் டீ டபுள் ஸ்ட்ராங்கா வந்துருச்சு. டீயை கொடுங்க. ஆஹா, என்னது டீ வாங்குறப்ப ஒருத்தன் தடுக்கிறான். ஆளை பார்த்தா கும்முன்னு இருக்கானே ஐயா. என்ன பிரதர், ரொம்ப அர்ஜென்டா? சரி வாங்கிக்கோங்க. முதல்ல நீ வாங்கிக்கடா. எப்பா, ஆஹா, என்ன அது, டீயை தான் வாங்கிக்கன்னு சொல்றான்னு பார்த்தா இந்த குத்து குத்துறான்.